Pahalgam பயங்கரவாத தாக்குதல், நீரில் மூழ்கிய சந்தேக நபர். gaza வில் அதிகரித்து வரும் பேரழிவுக்கு மத்தியில் எகிப்து வலுவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். Israel இன் பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தை தாக்கிய ஏமனின் பாலிஸ்டிக் ஏவுகணை. முற்றுகையை நீக்க உலகத் தலைவர்கள் தங்கள் செல்வாக்கை பயன்படுத்த வேண்டும், மனிதாபிமான அமைப்பு தெரிவிப்பு. gaza வில் தாக்குதலை விரிவுபடுத்த நெதன்யாகு ஒப்புதல். gaza வில் உதவி வழங்கும் முறையை மாற்ற Israel திட்டங்களை அங்கீகரித்த Israel இன் போர் அமைச்சரவை. சீனாவின் கியான்சி நகர ஆற்றில் கவிழ்ந்த படகு, பலர் உயிரிழப்பு. Romania வின் ஜனாதிபதி தேர்தல் மறு நடவடிக்கையில் தீவிர வலதுசாரி வேட்பாளர் முன்னிலை. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் pahalgam தாக்குதல் நடத்தியவர்களை தேடும் பணி தீவிரமடைந்துள்ள நிலையில் பயங்கரவாதிகளுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் உதவியதாக கூறப்படும் இம்தியாஸ் என்ற முக்கிய சந்தேக நபரை கூட்டு நடவடிக்கை குழு கைது செய்துள்ளது. pahalgam தாக்குதல் நடத்தியவர்களை கண்டுபிடிப்பதில் கூட்டுப்படைகளுக்கு உதவுவதாக ஒப்புக்கொண்ட இம்தியாஸ் காட்டுக்குள் தப்பி செல்ல முயன்றார். பாதுகாப்பு படையினரிடமிருந்து தப்பி செல்லும் முயற்சியில் இம்தியாஸ் ஆற்றில் குதித்து பலத்த நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்டு நீரில் மூழ்கி இறந்தார். மேலும் தெரிய வருகையில் காஷ்மீர் பள்ளத்தாக்கின் அனைத்து மூலைகளிலும் கூட்டு தேடுதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. pahalgam பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவர்களை பிடிக்க பாதுகாப்பு படையினர் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இத்தோடு இந்த தேடுதல் வேட்டையில் கூட்டு நடவடிக்கை குழு குல்காமில் உள்ள டாங்கி மார்க்கில் வசிக்கும் இருபத்தி மூன்று வயது இம்தியாஸ் அகமது மெக்ட்ரே என்ற சந்தேக நபரை அடையாளம் கண்டு கைது செய்தது. சந்தேக நபரான இம்தியாஸ் மெக்ட்ரே மே மூன்றாம் தேதி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது அவர் pahalgam தாக்குதலில் ஈடுபட்டு சந்தேக நபரான இம்தியாஸ் மெக்ட்ரே மே மூன்றாம் தேதி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது அவர் pahalgam தாக்குதலில் ஈடுபட்டு பயங்கரவாதிகளுக்கு உணவு மற்றும் தளபாட உதவிகளை வழங்கியதாக ஒப்புக்கொண்டார். மறுநாள் காலையில் கூட்டு நடவடிக்கை குழுவிற்கு உதவுவதற்காக பாதுகாப்பு படையினரை அவர்களின் மறைவிடத்திற்கு அழைத்து செல்ல அவர் ஒப்புக்கொண்டார். கூட்டு தேடுதல் நடவடிக்கையின் போது மக்ட்ரே எதிர்பாராத விதமாக தப்பிக்க முயன்றார். ஆற்றை நோக்கி ஓடி பலத்த நீரோட்டத்தில் குதித்தார். பாதுகாப்பு படையினர் அவரை பிடிப்பதற்குள் அவர் அடித்து செல்லப்பட்டார். இந்த முழு செயலும் கேமராவில் பதிவாகி மெக்ட்ரே ஆற்றில் குதித்ததை உறுதிப்படுத்தியுள்ளது. gaza வில் அதிகரித்து வரும் மனிதாபிமான பேரழிவுக்கு மத்தியில் எகிப்து வலுவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று தோகோ பட்டதாரி கல்வி நிறுவனத்தின் மத்திய கிழக்கு ஆய்வாளரான முகமது எல்மாஸ்டி வலியுறுத்தியுள்ளார். அல் ஜசீராவுக்கு அளித்த பேட்டியில் gaza வுடனான அதன் எல்லையில் எகிப்துக்கு சில கட்டுப்பாடு இருப்பதாக எல்மாஸ்டி கூறினார். பெரும்பாலும் நாம் அந்த உண்மையை தவிர்த்து விடுகின்றோம். அவர்கள் அடிப்படையில் Israel உக்கும் அமெரிக்காவிற்கும் அடிபணிந்தவர்கள். மேலும் அவர்கள் இப்போது மட்டுமல்ல, கடந்த இரண்டு தசாப்தங்களாக Israel உடன் ஒத்துழைத்து வருகின்றனர் என்று அவர் கூறினார். இது வெறும் இஸ்ரேலிய முற்றுகை மட்டுமல்ல, இது ஓரளவு எகிப்தியர்களால் செயல்படுத்தப்பட்டது என குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை Israel இன் பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் சுற்றளவை தாக்கியது. இதனால் ஒரு சாலை மற்றும் ஒரு வாகனம் சேதமடைந்தது மற்றும் விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் எட்டு பேர் காயமடைந்ததாக துணை மருத்துவர்கள் தெரிவித்தனர். நேற்று காலை ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை இடைமறிக்க பல முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் இஸ்ரேலிய ராணுவம் அதன் பாதுகாப்பு அமைப்பை சுட்டு வீழ்த்த தவறியதை உறுதிப்படுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை ஒருங்கிணைக்க இணைந்து செயல்படும் ஐநா மற்றும் அரசுசாரா அமைப்புகளின் குழு அறுபத்தி நான்கு நாட்களுக்கு காசாவிற்குள் அனைத்து பொருட்களையும் நுழைவதை தடுத்ததைத் தொடர்ந்து மனிதாபிமான அமைப்புகளை புறக்கணிப்பதற்கான Israel இன் திட்டத்தை நிராகரித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் மனிதாபிமான பங்காளிகளால் நடத்தப்படும் தற்போதைய உதவி விநியோக முறையை இஸ்ரேலிய அதிகாரிகள் மூட முயன்றுள்ளனர். மேலும் அரசாங்கம் கடவைகளை மீண்டும் திறக்க ஒப்புக்கொண்டவுடன் இஸ்ரேலிய ராணுவத்தால் நிர்ணயிக்கப்பட்ட நிபந்தனைகளின் கீழ் இஸ்ரேலிய மையங்கள் மூலம் பொருட்களை வழங்க எங்களை ஒப்புக்கொள்ள வைக்கின்றனர் என மனிதாபிமான நாட்டுக்குழு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மனிதநேயம், பாரபட்சமற்ற தன்மை, சுதந்திரம் மற்றும் நடுநிலைமை ஆகிய உலகளாவிய மனிதாபிமான கொள்கையை பின்பற்றாத எந்தவொரு திட்டத்திலும் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் என்று ஐநா பொதுச் செயலாளரும் ஐநா அவசர நிவாரண ஒருங்கிணைப்பாளரும் தெளிவுபடுத்தியுள்ளனர் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதாபிமான அமைப்புகள் தங்கள் குழுக்கள் காசாவில் தங்கி உணவு, தண்ணீர், சுகாதாரம், ஊட்டச்சத்து, பாதுகாப்பு மற்றும் பல முக்கியமான பொருட்கள் மற்றும் சேவைகளை மீண்டும் அதிகரிக்க தயாராக உள்ளன என்று தெரிவித்தன. எல்லையில் காத்திருக்கும் குறிப்பிடத்தக்க பங்குகளை வழங்குவதற்காக முற்றுகையை நீக்க உலகத் தலைவர்கள் தங்கள் செல்வாக்கை பயன்படுத்த வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது போர் அமைச்சரவையும் காசாவில் தாக்குதலை விரிவுபடுத்த ஒப்புதல் அளித்துள்ளதாக இஸ்ரேலிய பொது ஒலிபரப்பாளரான கான் தெரிவித்துள்ளார். முற்றுகையிடப்பட்டு பாலஸ்தீன பகுதியில் இரண்டு மாதங்களாக விதிக்கப்பட்ட முற்றுகையை நீக்குவது குறித்து இது கேள்விக்குறியாகியுள்ளது. முன்னதாக டெலிகிராமில் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோ பதிவில் Israel காசாவில் முழுமையான வெற்றி பெறும் என்று நெதன்யாகு உறுதியளித்தார். மேலும் Israel தனது ராணுவ நடவடிக்கையை தீர்க்கமாக முடிவுக்கு கொண்டு வரும் என குறிப்பிட்டுள்ளார். Israel இன் போர் அமைச்சரவை காசாவில் உதவி வழங்கும் முறையை மாற்ற Israel முயற்சிக்கும் திட்டங்களையும் அங்கீகரித்துள்ளதாக டைம்ஸ் ஆப் Israel தெரிவித்துள்ளது. மேலும் Israel தனது தரைவழி படையெடுப்பை விரிவுபடுத்துகின்றது. பெயர் குறிப்பிடப்படாத இஸ்ரேலிய அதிகாரியை மேற்கோள் காட்டி டைம்ஸ் ஆப் Israel இந்த திட்டத்தில் காசாவில் உள்ள சர்வதேச அமைப்புகள் மற்றும் தனியார் பாதுகாப்பு ஒப்பந்தக்காரர்கள் தனிப்பட்ட குடும்பங்களுக்கு உணவுப் பெட்டிகளை ஒப்பந்தம் செய்வார்கள் என குறிப்பிட்டுள்ளது. உதவி வழங்கும் தனியார் ஒப்பந்ததாரர்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுக்கு இஸ்ரேலிய வீரர்கள் வெளிப்புற பாதுகாப்பை வழங்குவார்கள் என்று டைம்ஸ் ஆப் Israel தெரிவித்துள்ளது.
ஐநா மற்றும் பிற மனிதாபிமான அமைப்புகளின் ஒருங்கிணைப்பு குழு ரேஷன் பொருட்களை சேகரிக்க பொதுமக்களை இராணுவமயமாக்கப்பட்ட மண்டலங்களுக்கு விரட்டும் முன்மொழிவு கொண்ட ஆபத்தான இஸ்ரேலிய திட்டத்தை நிராகரித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் நேற்றைய தினம் தனது முக்கிய வணிக துறைமுகத்தில் கடந்த மாத இறுதியில் ஏற்பட்ட ஒரு பெரிய வெடிப்பில் இறந்தவர்களின் எண்ணிக்கையை எழுபதிலிருந்து ஐம்பத்தி ஏழாக குறைத்துள்ளது. அதே நேரத்தில் குண்டுவெடிப்பு தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஷாஹித் ராஜி துறைமுகத்தில் நடந்த குண்டுவெடிப்புக்கான புதுப்பிக்கப்பட்ட எண்ணிக்கையில் நாற்பத்தி ஆறு மீட்கப்பட்டு மற்றும் அடையாளம் காணப்பட்ட உடல்களும் இன்னும் பதினோரு பேர் காணாமல் போனவர்களும் அடங்குவர் என்று கோர்மோஸ்கான் மாகாணத்தின் தலைமை நீதிபதி மொஜ்தபா கக்ரேமானி கூறியதாக அரை அதிகாரப்பூர்வ தஸ்னிம் செய்தி நிறுவனம் மேற்கோள் காட்டியது. தனித்தனியாக சேகரிக்கப்பட்ட சில உடல் பாகங்கள் ஒரே நபர்களுடையவை என்பதை தடவியல் பரிசோதனைகள் கண்டறிந்த பின்னர் ஆரம்ப எண்ணிக்கை குறைக்கப்பட்டது என்று கக்ரேமானி விளக்கினார். காணாமல் போனவர்களை தொடர்ந்து கண்காணிக்க ஒரு சிறப்பு பணிக்குழு அமைக்கப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் கூறினார். வெடிப்பு தொடர்பாக ஒரு அரசு அதிகாரி உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக ஞாயிற்றுக்கிழமை அரசு தொலைக்காட்சி தனித்தனியாக செய்தி வெளியிட்டது. குண்டுவெடிப்பு மற்றும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட தீ விபத்தில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக ஈரானிய ரெட் கிரைசன்ட் சொசைட்டி தெரிவித்துள்ளது. இது கடந்த ஞாயிற்றுக்கிழமை சம்பவ இடத்தில் தேடல் மற்றும் மீட்பு முயற்சிகள் முடிவடைந்ததாக கூறியது. சம்பவத்திற்கு பாதுகாப்பு தோல்விகள் பங்களிப்பதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மாகாண நெருக்கடி மேலாண்மை அறிக்கை ஒன்று பாதுகாப்பு மற்றும் செயலற்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடிப்பதில் ஏற்பட்ட தோல்விகளை மேற்கோள் காட்டியது. அதே நேரத்தில் உள்துறை அமைச்சர் எஸ்கந்தர் மொமேனி கடந்த திங்கட்கிழமை சில அலட்சியங்களை குறிப்பிட்டார். தெற்கு கார்மோஸ்கான் மாகாணத்தில் அமைந்துள்ள ஷாஹித் ராஜி துறைமுகம் ஈரானின் மிகப்பெரிய கடல்சார் மையமாகும். இது நாட்டின் கொள்கலன் போக்குவரத்தின் பெரும் பகுதியையும் அதன் மொத்த வர்த்தகத்தில் பாதிக்கும் மேலானதையும் கையாளுகிறது. நேற்றைய தினம் நடைபெற்ற ருமேனிய ஜனாதிபதி தேர்தலின் முதல் சுற்றில் ருமேனியர்களுக்கான கூட்டணியின் தலைவரான ஜார்ஜ் சிமியன் முன்னிலை வகித்ததாக வெளியேறும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. நகர்ப்புற மற்றும் பிராந்திய சமூகவியல் மையம் நடத்திய வெளியேறும் கருத்து கணிப்புகளின்படி சிமியன் முப்பத்தி மூன்று தசம் ஒரு சதவீத வாக்குகளை பெற்றார். அதைத் தொடர்ந்து தேர்தல் கூட்டணியின் Romania பார்வரடை சேர்ந்த கிரீன் அண்டோனெஸ்கு இருபத்தி இரண்டு தசம் ஒன்பது சதவீத வாக்குகளையும் சுயேட்சை வேட்பாளரான புக்கரைட் மேயர் நெகுசரண்டான் இருபது தசம் ஒன்பது சதவீத வாக்குகளையும் பெற்றார். அவன்கார்ட் சமூக நடத்தை ஆய்வுகள் குழு நடத்திய மற்றொரு வெளியேறும் கருத்து கணிப்பில் சிமியன் முப்பது சதவீத வாக்குகளை பெற்றார். அதே நேரத்தில் அண்டோனெஸ்கு மற்றும் டான் இருவரும் இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றனர். Romania வின் நிரந்தர தேர்தல் ஆணையத்தின்படி இந்த தேர்தலுக்கு பதினெட்டு மில்லியனுக்கும் அதிகமான வாக்காளர்கள் பதிவு செய்துள்ளனர். Romania வின் ஜனாதிபதி ஐந்து ஆண்டு காலத்திற்கு பணியாற்றுகிறார்.
அதிகபட்சம் இரண்டு தொடர்ச்சியான பதவிக்காலங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. ருமேனிய அரசியலமைப்பின் கீழ் முதல் சுற்றில் எந்த வேட்பாளரும் முழு பெரும்பான்மையை பெறவில்லை என்றால் இரண்டு வாரங்களில் முதல் இரண்டு போட்டியாளர்களுக்கு இடையே இரண்டாம் சுற்று தேர்தல் நடத்தப்படும். கடந்த நவம்பரில் நடைபெற்ற ருமேனியாவின் ஜனாதிபதி தேர்தல் ஒழுங்கற்ற பிரச்சார நடைமுறைகள் மற்றும் வெளிநாட்டு தலையீடு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ரத்து செய்யப்பட்டது. தென்மேற்கு சீனாவின் குய்சோ மாகாணத்தில் உள்ள கியான்சி நகர ஆற்றில் நேற்றைய தினம் பிற்பகல் படகு கவிழ்ந்த விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்ததாகவும் ஒருவர் காணாமல் போனதாகவும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். திடீரென ஏற்பட்டு பலத்த காற்றில் நான்கு படகுகள் கவிழ்ந்து எண்பத்தி நான்கு பேர் தண்ணீரில் மூழ்கினர். இதுவரை ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். எழுபது பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளனர். மேலும் நான்கு பேர் காயமடையவில்லை என்று உள்ளூர் மீட்பு தலைமையகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன கடைசி நபரை தேடும் பணி தொடர்கின்றது. மீட்பு முயற்சிகளை ஒருங்கிணைக்க மாகாண அதிகாரிகள், காவல்துறை, தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் உட்பட கிட்டத்தட்ட அஞ்சூறு அவசரகால மீட்பு பணியாளர்களை நியமித்துள்ளனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.